வணக்கம், this is Rainbow channel 3H. இன்றைக்கி நம்ம குக்கிங் வீடியோ பண்ண போகிறோம். ஃபஸ்ட் டைம் பண்ண போகிறோம், ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். அதுக்கு என்னெல்லாம் பண்ண பார்க்க போகிறோம். துண்டு மீன் எடுத்திருக்கேன். துண்டு மீன் எங்கள் கன்னியாகுமரியில் சூர மீன் சொல்லுவோம். அப்புறம் தேங்காய் எடுத்திருக்கேன். தேங்காவை நம்ம இப்போ வறுக்க போகிறோம். நான் ஆல்ரெடி துருவி வறுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம ஃபஸ்ட்டு வெந்தயம் எடுத்துக்கணும். வெந்தயம் சின்ன ஸ்பூனில் 3 ஸ்பூன் வெந்தயம் எடுத்துக்கிறோம். அதுக்கப்புறமா ஓமம் வந்து ஒரு 3/4 ஸ்பூன், சின்ன ஸ்பூன் 3/4 ஸ்பூன் எடுத்துக்கோங்க. ரெண்டையும் நல்லா வறுக்கணும். ரெண்டையும் நல்லா வறுத்து ப்ரௌன் கலர் ஆகுற வரைக்கும் வறுக்கணும். வறுத்துட்டு இதுக்கப்புறம் நம்ம தேங்காவை வறுக்க போகிறோம். இதை நல்லா வறுக்கணும், ப்ரௌன் கலர் ஆகுற வரைக்கும் வறுக்கணும். இதை நல்லா வறுத்துட்டு தேங்காய் வறுக்க போகிறோம். தேங்காய் கூட நம்ம சின்ன வெங்காயம் ஒரு 5 சின்ன வெங்காயம், அதுக்கப்புறம் கொஞ்சம் கறி லீஃப், ஒரு கைப்பிடி கறி லீஃபு, இதெல்லாம் போட்டு வறுக்க போகிறோம். நானே வீடியோ போட்டு நானே சமையல் பண்ணுறதுனால எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அதனால தான் கொஞ்சம் ஃப்ரேம் சரியாக வைக்க முடியலை. நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் cooking video போட்டிருக்கோம். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். அதை நான் அப்போ தான் இந்த மாதிரி நான் நிறைய வீடியோ போடுறதுக்கு கொஞ்சம் என்கரேஜிங்காக இருக்கும். இப்போ நல்லா வறுந்துருச்சு. நான் அதை நம்ம அரைக்கிறதுக்காக மிக்சியில் போட்டுட்டோம். நெக்ஸ்ட் இப்போ கொஞ்சம் பாம் ஆயில் கொஞ்சம் கோகோனட் ஆயில் கொஞ்சம் நான் ஊற்றியிருக்கிறேன். அதுக்கப்புறம் தேங்காய் போட்டிருக்கேன். தேங்காய், கறிவேப்பிலை, அந்த சின்ன வெங்காயம் எல்லாம் போட்டு நம்ம இப்போ நல்லா வறுக்க போகிறோம். இதையுமே நம்ம ஃபஸ்ட்டு ஓமம் வெந்தயம் வறுத்த மாதிரி நல்லா வறுக்கணும். நல்லா கொஞ்சம் ப்ரௌன் கலர் ஆகுற வரைக்கும் வறுக்கணும். அப்போ தான் அது கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும் குழம்புக்கு. இன்னும் கொஞ்சம் நல்லா கலர் சேஞ்ச் ஆகணும். நல்லா ப்ரௌன் ஆன பிறகு நம்ம இதில் வந்து சில்லி பவுடரும் கொரியண்டர் பவுடரும் ஆட் பண்ண போகிறோம். சில்லி வந்து எவ்வளோ ஆட் பண்ணணும்னா, பெரிய ஸ்பூன் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு 2 ஸ்பூன். கொரியண்டர் பவுடரை வந்து சின்ன ஸ்பூனில் நான் போட்டிருக்கேன். இது 4 ஸ்பூன் போட்டிருக்கேன் நான். சில்லி வந்து ஒரு 2 ஸ்பூன் தான் நான் 2 ஸ்பூன் நிறைய போடுறதுனா 2 ஸ்பூன் பெரிய ஸ்பூனில் போட்டால் போதும். நான் கொஞ்சம் காரம் கம்மியாக தான் வைப்பேன். இதை வந்து நம்ம இப்போ லாஸ்ட்டு தான் வறுக்கணும். இல்லைன்னா அது இதாயிரும், தீஞ்சு போயிடும். கொஞ்சம் ஒரு 10 செகண்டு 20 செகண்ட் வறுத்தா போதும். நம்ம போதும்னு நினைக்கிறேன். வறுபட்டுருச்சு. இதுக்கப்புறம் இதை நம்ம நல்லா ஆற வைக்கணும். ஆற வச்சு தான் அரைக்க முடியும். இப்போ நம்ம இதை நல்லா முடிஞ்சிருச்சு. இதை நம்ம ஆற வைக்க போகிறோம். இப்போது ஆற வச்சுட்டு இப்போ நம்ம ஆறிட்டு அரைக்க போகிறோம். தேங்காய் நம்ம ஆற வச்சுருக்கோம். அதை ஆற வரைக்கும் ஆறட்டும். நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோம்னா, தண்ணியில் புளியை கரைக்க போகிறோம். புளி ஃபஸ்ட்டு போட்டு வச்சா தான் ஒரு 5 மினிட்ஸ் போட்டு வச்சா தான் ஊறும்.
நான் ஆல்ரெடி ஃபிஷ் வந்து நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். நான் ஆல்ரெடி ஃபிஷ் வந்து வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். வாஷ் பண்ண இப்போ வச்ச ஃபிஷ்ஷில் வந்து நம்ம இப்போ புளிக்கரைசலை ஊற்றிட்டோம். மீன் எடுத்து ஃப்ரை பண்ணுறதுக்காக வச்சுருக்கேன். ஃப்ரை பண்ணுறதுக்கு நான் இப்போது அதை நான் மிக்ஸ் பண்ணிகிட்ருக்கேன். என்னெல்லாம் நான் போட்டேன்னா, கொஞ்சம் மஞ்சள் பொடி, கொஞ்சமாக உப்பு, கொஞ்சம் மிளகா பொடி, வத்தல் பொடி, அதுக்கப்புறம் கொஞ்சம் சாம்பார் பொடி போட்டிருக்கேன். எனக்கு சாம்பார் பொடி போட்டு ஃப்ரை பண்ணுற டேஸ்ட் பிடிக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், நல்லாயிருக்கும். இப்போ நம்ம குழம்புல போடுறதுக்கு முருங்கைக்காய், பச்சை மிளகா, 2 பச்சை மிளகா, தக்காளி, சின்ன வெங்காயம் ஒரு 4 வெங்காயம், முருங்கைக்காய் எவ்வளோ எடுத்திருக்கோம் போட்டாச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்த பேஸ்ட்டையும் நம்ம போட்டுட்டோம். எல்லாம் போட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கிட்டோம். தண்ணி ஊற்றிக்கோங்க, தண்ணியில் தேவையான அளவு. உப்பு நான் கல் உப்பு தான் போட்டிருக்கேன். பெரிய ஸ்பூனில் 2 ஸ்பூன் போட்டிருக்கேன், அது போதும். நான் கொஞ்சம் கம்மி தான் உப்பு போடுவேன். உப்பு மிளகா பாப்பா சாப்பிட்றதுனால காரம் உப்பு கொஞ்சம் கம்மியாக தான் ஆட் பண்ணுவேன். இப்போ நம்ம எல்லாம் கலக்கி வச்சுக்கலாம். மிக்ஸ் பண்ணி நம்ம கொதிக்க ஒரு கொதி வந்த பிறகு கறி லீஃப் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இதை திறந்து பார்த்துருக்கோம். இப்போ கொஞ்சம் ஒரு கொதி வர மாதிரி இருக்குது. இப்போ நம்ம கொஞ்சம் கறி லீஃப் ஆட் பண்ணிக்கலாம். எவ்வளோ ஆட் பண்ணலான்னா ஒரு கைப்பிடி அளவு நம்ம இப்போ இதில் சேர்த்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் கொதி நல்லா கொதிக்கட்டும், கொஞ்சம் வேகட்டும். நம்ம இப்போ மூடி வச்சுக்கலாம். ஓகே, ஆல்மோஸ்ட் 10 மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ ஒரு கொதி வந்துருச்சு. ஆனால் இன்னும் நல்லா வேகணும். ஒரு 20 மினிட்ஸ் வேகணும். எனக்கு நான் வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் வேக வச்சிருவேன். எனக்கு கெட்டியாக வேணும் குழம்பு. கொஞ்சம் கெட்டியாக இருந்தால் கொஞ்சம் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இது இப்போ கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்குது. அதனால் நம்ம இப்போ மறுபடியும் கொஞ்சம் கூட ஒரு 15 மினிட்ஸ் கூட வச்சுக்கலாம். சரி, அது வேகட்டும். நம்ம இங்கே ஃபிஷ்ஷை வந்து ஃப்ரை பண்ணதுக்கு போட்டாச்சு எண்ணெயில். அது ஃப்ரை ஆகிட்டுருக்கு. அங்கே நான் ஆல்ரெடி ஃபிஷ் கறி வந்து சிம்மில் வச்சுட்டேன். இப்போ கொஞ்சம் கெட்டி ஆயிடுச்சு. சாப்பிட போகிறோம். ஃபிஷ் குழம்பு ஊற்றியாச்சு. ஃபிஷ் ஃப்ரையும் போட்டு மிக்ஸ் பண்ணி சாப்பிட போகிறோம். எனக்கு ரொம்ப சூடாக இருக்குது, கை சுட்டுருச்சு, சூடாக இருக்குது. ஆனால் நல்லா டேஸ்ட்டாக இருக்குது, டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், கமெண்டில் கேளுங்க, நான் ரீப்ளை பண்ணுறேன். சப்போர்ட் பண்ணுங்கள் நம்ம சேனலுக்கு.
உங்கள் வீட்லேயும் இப்படி தான் நீங்கள் மீன் குழம்பு வைப்பீங்களா? அதையும் சொல்லுங்கள். இது எங்கள் ஊர் கன்னியாகுமரி, கன்னியாகுமரி சைடில் கொஞ்சம் கேரளா ஸ்டைலில் வரும். அந்த மிக்சிங்கும் கொஞ்சம் வரும். இப்படி தான் நாங்கள் வைப்போம் எல்லா மீன் குழம்பும். வறுக்காமலும் வைப்போம்.
இதே மாதிரி வீடியோ பிடிச்சிருந்தா லைக், சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. இதே மாதிரி வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, thank you பண்ணுங்க. Thank you. Heart love.